Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அம்மி மிதித்து அருந்ததி பார்ப்பது ஏன்? திருமணத்தில் நடக்கும் சடங்குகள் காரணம் அறியலாம் வாருங்கள். ஹிந்துக்களின் திருமணம் பல சடங்குகளை கொண்டது. ஒவ்வொரு சடங்கிற்கும் ஒரு அர்த்தம் உள்ளது. திருமணம் என்பது இருமணம் ஒரு மனமாக இணைவதற்கு நடத்தப்படும் சிறப்பான திருவிழாவாகும். ஆணும் பெண்ணும் இணையும் திருமணத்தில் அம்மி மிதித்து அருந்ததி பார்ப்பது ஏன்? திருமண பந்தத்தில் இணையும் நாள் வரை மணப்பெண்ணானவள் தன்னை பிறர் பார்த்திருந்தால் திருமண நாளில் அதை அக்னிக்குள் சமர்ப்பித்து தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதுடன் தன்னை திருமணம் செய்து கொள்பவரின் பாவங்களையும் அதே அக்னியில் சாட்சியாக நீக்கி பரிசுத்தப்படுத்தி தன் ஆற்றல் எனும் ஆக்ஞை சக்கரத்தை கணவனுக்கு முழுமையாக கொடுத்து புருவ மத்தியில் திலகமாக ஏற்றுக்கொள்கிறாள். மணமகன் மணமகளின் வலது கால் கட்டை விரலை பிடித்து அக்னிக்கு வலது புறம் அம்மி மீது ஏற்றி வைக்கிறான். பெண்ணின் கழுத்தில் மங்கள நான் சூடிய கணவன் மணப்பெண்ணை பார்த்து, இனி நான் உனது உயிர் மூச்சாகவும் கல்லை போல மன உறுதியுடனும் இருந்து உன் வாழ்க்கைக்கு வழி காட்டுவேன் என்பதை கூறவே அம்மி மீது காலை வைத்து மெட்டியை அணிவிக்கிறான். அதன்பின் மணமக்கள் அருந்ததி தரிசனம் செய்கிறார்கள். வேள்வியை சுற்றும் மூன்றாம் சுற்றில் அருந்ததி பார்த்தல் நடைபெறும். இருவரையும் கூட்டிக் கொண்டு மண்டபத்தின் வடக்கு வாசலுக்கு வந்து வானத்தில் இருக்கும் நட்சத்திரங்களுக்கு பூஜை செய்து அருந்ததியை காண்பிப்பர். இந்த நட்சத்திரத்தை காட்டுவது நல்வாழ்க்கையும் வளத்தையும் பெறுவதற்கே ஆகும். வசிஷ்டரின் மனைவி அருந்ததி சிறந்த பதிவிரதை. வானத்தில் துருவ மண்டலத்திற்கு அருகில் 7 நட்சத்திரங்களுக்கு இடையில் வசிஷ்ட நட்சத்திரமும் அதன் அருகில் அருந்ததி இருப்பதாகவும் பண்டைய புராணங்கள் கூறுகின்றன. அருந்ததியோடு சேர்த்து துருவ நட்சத்திரத்தையும் காட்டுவர். துருவ நட்சத்திரம் விண்ணில் ஒரு நிலையான இருப்பிடத்தை கொண்டுள்ளதாகவும் மற்ற விண்மீன்கள் நிலைத்திருப்பதற்கு காரணமாகவும் கட்டுத்தறியாகவும் இருப்பதால் எங்களை எதிரிகளிடமிருந்து காப்பாற்றுவீராக என்று தரிசிப்பதாகும். இவர்கள் என் வாழ்க்கையில் ஒரு வழிகாட்டியாக அமைகிறார்கள். துணைவனை போல மணமகனுக்கு ஸ்திரத்தன்மையும் அருந்ததியை போல மணமகளுக்கு பதிவிரதத்தன்மையும் இருத்தல் வேண்டும் என்பதாகும். இருவரும் உருவத்தில் தனித்தனியாக இருந்தாலும் மனதில் ஒன்றாக இணைந்து இன்ப துன்பங்களை பகிர்ந்து வாழ வேண்டும் என்று கூறவே அம்மி மிதித்து அருந்ததி பார்க்கிறார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.